கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை பொழுதிலும் தேவ கிருபையானது உங்களை சூழ்ந்து கொள்வதாக. இந்த நாளுக்கான நன்மைகளினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. ஆமென். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை இந்த காலை வேளையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 91வது சங்கீதம் முதலாவது இரண்டாவது வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். அவருக்கு ஒரு பெயர் கொடுக்கிறார், உன்னதமானவர். இன்னொரு பெயர் கொடுக்கிறார், சர்வ வல்லவர். உன்னதமானவர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒப்பானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, அவருக்கு ஒப்பானது ஒன்றுமே இல்லை. சர்வ வல்லவர் அப்படின்னு சொன்னால் அந்த வல்லமையை காட்டிலும் மேலான வல்லமை ஒன்றுமே இல்லை. அந்த வல்லமை ஒருவர் என்ன செய்ய முடியாது, மிஞ்சி போக முடியாது, மேற்கொள்ள முடியாது. அந்த ரெண்டு அடைமொழியை கொடுத்து விட்டு சொல்லுகிறார், அவருடைய மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்று சொல்லுகிறார். ஒரு மறைவை பற்றி பேசுகிறார், இன்னொன்று ஒரு புகலிடத்தை பற்றி பேசுகிறார். ரெண்டு காரியத்தை அது சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று, தீங்கு வரும்போது ஒளித்து கொள்ளுதல். அடுத்தது அவர் சொல்கிறாரு, அதாவது என்ன நடக்கும்னா, அந்த சர்வ வல்லவர் தன்னுடைய நிழலுக்குள்ளே மறைத்து கொள்வாராம். எந்த ஒன்றும் அவரை தொடாதபடிக்கு தன்னுடைய சிறகுகளினாலே என்ன செய்வாராம், மூடுவாராம். ஆண்டவர் உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கிறது போல அப்படின்னு சொல்கிறார். அதாவது கோழி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கொடூரமான பறவைகள் தங்கள் குஞ்சுகளை வேட்டையாட வரும்போது ஒரு குரல் கொடுக்கும். அந்த குஞ்சுகள் உடனே ஓடி வந்து அவருடைய சிறகுகளுக்குள்ளாக அடைக்கலமாக வந்துவிடும். அதுக்கப்புறம் அவங்களால் அதை தொட முடியாது, அந்த பாதுகாப்புக்குள்ளே அதை வைத்துக்கொள்ளும். அதே போல் அவர் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறார். வேதவசனம் சொல்லுது, பறந்து காக்கிற பட்சியை போல அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். இந்த உலகத்தில் எத்தனையோ பொல்லாப்புகள் இருக்கிறது. இந்த 91ஆம் சங்கீதத்தின் பின்பகுதியை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பல ஆபத்துக்களை குறித்து அவர் அதில் பேசுகிறதை பார்க்கலாம். வேடனுடைய கண்ணி, பகலில் பறக்கிற அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், பாழாக்கும் சங்காரம், இப்படி பல காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். இவைகள்லாம் உலகத்தில் இருக்குது, ஆனாலும் ஒன்று உங்களை என்ன செய்யாது, சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நீங்களும் நானும் அவருடைய மறைவிடத்துக்குள்ளே இருக்கிறோம், அவருடைய புகலிடத்துக்குள்ளே இருக்கிறோம். அவர் நமக்கு மறைவிடமாய் புகலிடமாய் இருக்கிறார். அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த சங்கீதத்தை முடிக்கும்போது ரொம்ப அழகாக முடிக்கிறார். அவர் சொல்கிறாரு, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன நடக்குமா? ஆபத்து வரும்போது என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு உடனே பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன கொடுப்பாரா? ஆபத்தில் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே செய்ய விரும்புகிறார். நமக்கு நல்ல மேய்ப்பராக, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராக, நல்ல தகப்பனாக நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவருடைய சிறகுகளின் நிழலில் மறைந்து கொள்ளுவோம், அவருடைய நிழலுக்குள்ளே மறைந்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார். அடுத்த வசனம் இப்படி சொல்லுது, நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை உங்களுக்கு அருளி செய்வேன். என்ன செய்வாரா? நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுப்பாரா? ரட்சிப்பு அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற பாதுகாப்பு, வரக்கூடிய உலகத்தில் நீங்கள் நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அடைக்கலம், இந்த ரெண்டையும் குறித்து அது பேசுகிறது. அதனால் அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். யாருக்கு? உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவருக்கு. அன்பானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. நீங்களும் நானும் தேவ கிருபையினால ஆவியானவருக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். நீங்கள் நானும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம். அதனால் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார், கனப்படுத்துவார். ஆமென்.